வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உட்பட தமிழகத்தின் 40 தொகுதிகளிலும் கரும்பு விவசாயி சின்னத்தில் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி தெரிவித்துள்ளது. பொன்முடியை மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்குமாறும் பதவி பிரமாணம் செய்து வைக்குமாறும் ஆளுநர் RN Ravi க்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதிய நிலையில் இன்று காலை ஆளுநர் RN Ravi Delhi புறப்பட்டார். நெல்லை அருகே இடுகாட்டை காணவில்லை என cinema பட பாணியில் கூடன்குளம் காவல் நிலையத்தில் பட்டியலின மக்கள் புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டுப்பாளையத்தில் அடையாளம் தெரியாத நபரை நரபலி கொடுத்ததாக கூலித் தொழிலாளியை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை ரோந்து பணியின் போது பிடிபட்ட 28 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு சிகரெட்டுகள். கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி பிரமுகரை கொலை செய்து கை கால்களை கட்டி மரத்தில் தொங்கவிட்டுச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உச்ச நீதிமன்றத்தில் பணிபுரியும் சமையல்காரரின் மகளான பிரக்யாவுக்கு அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் மற்றும் மிச்சிகன் பல்கலைக்கழகம் ஆகியவை கல்வி உதவித்தொகை வழங்க முன்வந்துள்ளன. ஹைதராபாத்தில் ஒரு மணிநேரம் இலவசமாக ஹலீம் வழங்கும் ஹோட்டலில் கடும் குழப்பம் ஏற்பட்டது. கூட்டத்தை கலைக்க போலீசார் தடியடி நடத்தினர். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் உணவகத்தில் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் சந்தேகிக்கப்படும் நபரை கைது செய்தது தேசிய புலனாய்வு அமைப்பு. கர்நாடகாவில் வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை எடுத்து தர மறுத்த சிறுமியின் தொடையில் அவரது பெரியம்மாவே அயர்ன் பாக்ஸால் சூடு வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 8 கண்கள் 8 கால்கள் கொண்ட புதிய தேள் இனம் தாய்லாந்து பூங்காவில் கண்டுபிடிப்பு. பாகிஸ்தானின் கராச்சியில் உள்ள நேஷனல் பாங்க் ஆஃப் பாகிஸ்தான் கிளைக்கு ஸ்டேட் பாங்க் ஆஃப் பாகிஸ்தான் வழங்கிய 1000 பைசா மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகள் தவறாக அச்சிடப்பட்ட மூட்டைகள் சமீபத்தில் கிடைத்தன. அண்டார்டிகா பகுதியில் 5 பென்குயின்களுக்கு பறவை காய்ச்சல் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. ஜப்பானில் தனியார் நிறுவனத்தால் தயாரித்து அனுப்பப்பட்ட 18 மீட்டர் ராக்கெட் விண்ணில் அனுப்பப்பட்ட சில வினாடிகளில் வெடித்து சிதறியது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் இரண்டாவது முறையாக நேருக்கு நேர் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. குபேரா படத்தின் பர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளியான நிலையில் அடுத்த படம் ஒன்று தற்போது இணையத்தில் கசிந்துள்ளது. வெங்கட் பிரபு இயக்கும் விஜயின் கோட் படத்தில் கௌரவ வேடத்தில் நடிகை த்ரிஷா தோன்றுவதாக செய்தி ஒன்று கசிந்துள்ளது. வைரலாகும் முருகதாஸ் சிவகார்த்திகேயன் படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட் புகைப்படம். பிரபல இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் வெகு விரைவாக உருவாகி வரும் திரைப்படம் தான் அரண்மனை பாகம் 4 அ63 படத்தின் பர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. படத்திற்கு குட் பேட் அக்லி என பெயரிட்டு இருக்கின்றனர். விதர்பா அணிக்கு எதிரான ரஞ்சி டிராபி இறுதிப் போட்டியில் மும்பை அணியானது 169 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 42வது முறையாக சாம்பியனானது.
டெல்லி அணிக்கு எதிரான கடைசி லீக் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த குஜராத் ஜெயின்ட்ஸ் அணியானது 126 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளது. இலங்கையைச் சேர்ந்த பிரபல கிரிக்கெட் வீரர் லஹிரு திரிமானே கார் விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்து இருக்கிறார். ஆல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டி பர்மிங்காமில் நடந்து வருகிறது. இத்தொடரில் இந்தியாவின் PV சிந்து அதிர்ச்சி தோல்வி அடைந்தார். ஐரோப்பிய சாம்பியன்ஸ் லீக் காற்பந்து போட்டியின் காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இங்கிலீஷ் பிரிமியர் லீக் குழுவான ஆர்சனல்.